எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருக்குமே அனைத்து விதமான வளங்களையும் வழங்கக்கூடிய அற்புதமான வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வைகாசி விசாக திருநாளினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு ஒருவர் பரிபூர்ண அருளை பெறணும், முருகப்பெருமானுடைய கடைக்கண் பார்வை உங்கள் மேலே படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முருகப்பெருமான் அவதரித்த திருநாளாம் இந்த வைகாசி விசாக திருநாளின் பொழுது யார் ஒருவர் விரதமிருந்து வழிபாடு மேற்கொண்டாலுமே கண்டிப்பாக வேண்டிய வரங்கள் அனைத்தையுமே முருகப்பெருமான் அளவில்லாமல் அருள்வார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
சிவபெருமானுடைய நெற்றி கண்டந்து அவதரித்தவர் தான் முருகப்பெருமான். இவருடைய அவதார தினம் நிகழ்ந்தது என்னைக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திர நாளன்னைக்கு தான். அதனாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திர நாளன்னைக்கு முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளில் அனைவருமே ஈடுபடுவது அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும். விசாகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது ஞானத்திற்குரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வைகாசி விசாக நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு மேற்கொள்வதன் மூலியமாகவும் பால் குடம், பால் கவடி இந்த மாதிரி எடுத்து முருகப்பெருமானை வணங்கணும் அப்படின்னு சொன்னால் கல்வியும் ஞானமும் பெருகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்கு. அதனால இந்த வைகாசி விசாக நாளன்னைக்கு முருகப்பெருமானை வணங்கும் பொழுது துன்பங்கள் தீரும், அதே சமயத்தில் பகைகள் அனைத்துமே விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தா கிருத்திகை, பூசம், விசாகம் இப்படி சொல்லுவோம் இல்லைங்களா. இப்படி இந்த நட்சத்திர நாட்கள் வந்து நமக்கு பௌர்ணமியோடு சேர்ந்து வருது, திதிகளில் பௌர்ணமியோடு இணைந்து வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அதிசக்தி வாய்ந்த நாட்களாக கருதப்படும். ஆனால் ஒரு சில வருடங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா இப்போ திருக்கார்த்திகை மாதம், அந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியோடு கார்த்திகை நட்சத்திரமும் இணையுது அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி தான் தை மாதத்தினுடைய பௌர்ணமியோடு பூச நட்சத்திரம் இணையுது அப்படின்னு சொன்னால் அந்த நாளானது முருகப்பெருமானுக்கு உகந்ததாக சொல்லப்படுது. அதே மாதிரி தான் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியோடு இந்த விசாக நட்சத்திரமும் இணையுது அப்படின்னு சொன்னால் அதை விட ஒரு சிறப்பான நாள் இருக்கவே முடியாது.
நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விசாக நட்சத்திரம் தொடங்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மே இருபத்தி ரெண்டாம் தேதி காலையில் ஏழு நாற்பத்தி ஆறுக்கு தொடங்கி மே இருபத்தி மூன்றாம் தேதி ஒன்பது பதினாலு வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி நமக்கு பௌர்ணமி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மே இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தெட்டுக்கு தொடங்கி மே இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய சேர்க்கை பார்த்தீங்க அப்படின்னாக்கா வைகாசி விசாகம் மே இருபத்தி ரெண்டாம் தேதி கொண்டாடப்படுது. அதே மாதிரி பௌர்ணமி வைகாசி மாதத்தினுடைய பௌர்ணமியானது மே இருபத்தி மூன்றாம் தேதி கொண்டாடப்படுது. ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று அப்படியே தொடர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான புண்ணிய நாட்களாக கருதப்படுது.
அதனால இரண்டு நாட்களுமே நம்ம முருகப்பெருமானுக்குரிய விஷயங்கள் அனைத்துமே செய்தோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நமக்கு முருகப்பெருமானுடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்கும். நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழுல ஒரு சில நட்சத்திரங்கள் இறைவனுக்கு உகந்தவையாக சொல்லப்படுது. அப்படி அந்த நட்சத்திரங்களில் ஒன்று தான் இந்த விசாக நட்சத்திரம்.
வடிவேலனுக்கு உகந்த நட்சத்திரமாக சொல்லப்படக்கூடிய இந்த விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பினை தேடித்தரக்கூடிய நட்சத்திரமாகவும் அமைது. அதே சமயத்தில் வீட்டில் வேல் வைத்திருக்கக்கூடியவங்க வேலிற்கு ஒரு சில விஷயங்கள் செய்வதன் மூலயமா கண்டிப்பாக மிகுதியான பலன்கள் பெற முடியும். அதை பற்றின விளக்கத்தையும் நான் பின்னாடி சொல்லியிருக்கேன். அதனால் பதிவை கவனமாக கேட்டுக்கோங்க. பொதுவாக இந்த முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திர நாட்கள் இந்த விசாக நட்சத்திர நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே தீமைகளை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து அக்னி ரூபமாக அவதரித்தவர் தான் முருகப்பெருமான். இப்படி இந்த அவதாரம் நிகழ்ந்த நாளான இந்த வைகாசி விசாக நாளன்னைக்கு நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பால் குடங்கள் எடுப்பது, காவடிகள் சுமந்து சென்று முருகப்பெருமானை வணங்குவது அப்படிங்கிறத செய்வாங்க. சூரபத்மன் அப்படிங்கிற அசுரன் கிட்ட இருந்து மக்களை காக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானுடைய நெற்றி கண்ணந்து தோன்றியதன் காரணமா சரவண பொய்கையில விழுந்து அந்த ஆறு பொறிகளுமே ஆறு குழந்தைகளா மாறி அந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் வளர்த்தாங்க. அப்படி அந்த ஆறு குழந்தைகளையும் பராசக்தி எடுத்து அணைக்கும் பொழுது அந்த குழந்தைகள் ஆறுமே ஒன்றா மாறி பன்னிரெண்டு கைகளோடையும் ஆறு முகத்தோடையும் ஒரே குழந்தையா மாறிடுவாங்க. அவங்க தான் இன்னைக்கு நம்ம விரும்பி வணங்கி வழிபாடு செய்யக்கூடிய முருகப்பெருமான். ஒருவருடைய வாழ்க்கையில வளர்ச்சியானது ஏற்படணும், முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு முக்கியமான வழிபாட்டு நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த வைகாசி விசாக நாளை சொல்வாங்க. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானுடைய வேலை வைத்து வணங்கும் பொழுது நிறைய பேருடைய வீடுகளில் வேல் வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு கடைபிடிப்போம். அப்படி அந்த வேல் வழிபாடு இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக முன்னேற்றம், வளர்ச்சி அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். பதினாறு செல்வங்களில் ஒன்றாக கருதப்படக்கூடிய குழந்தை செல்வ வரம் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு ஏழைகளுக்கு தானம் வழங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுலேயும் குறிப்பாக குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் இந்த மாதிரி பொருட்களை நம்ம தானம் தந்தோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக குழந்தை பேறு வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதே சமயத்தில் ஏதாவது ஒரு சில ஆபத்துகள், குழந்தை பேறு வரம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் ஒரு சில ஆபத்துகள் நம்மளை தொடருது அப்படின்னு நினைக்கிறோம், ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் நம்மளை துரத்த போகுது அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது கூட இந்த குறிப்பிட்ட வைகாசி விசாக திருநாளன்னைக்கு இந்த பொருட்களை தானம் செய்வதன் மூலியமா கண்டிப்பாக நமக்கு அந்த ஆபத்துகள், பிரச்சனைகள் அனைத்துமே விலகும். இப்போ நம்ம ஓரளவுக்கு வைகாசி விசாக திருநாளுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். இப்படி
இப்படி இந்த அற்புதமான திருநாளான வைகாசி விசாகம் நமக்கு இந்த வருடம் பொன்னும் பொருளும் குவியுமாம் இந்த புதன்கிழமை நாளோடு சேர்ந்து வருது. அதனால இந்த குறிப்பிட்ட திருநாளின் பொழுது கண்டிப்பாக நம்ம வாங்க வேண்டிய முதல் முக்கியமான மங்கள பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த தானியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திணை வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. திணை வாங்கி நீங்கள் வீடுகளில் நெய்வேத்தியமாக செய்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு படைப்பது அப்படின்னாலும் செய்துக்கலாம். இல்லை நீங்கள் திணையில் பொங்கல் செய்து நீங்கள் உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு பிரசாதமாக வழங்குவது அப்படின்னாலும் செய்துக்கலாம்.
அடுத்தது இரண்டாவது பொருள். இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு வேல் வழிபாடு மேற்கொள்வதன் மூலியமா சிறப்பான பலன்களை பெற முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இப்போ ஒரு சிலருடைய வீடுகளில் வேல் இருக்காது, வேல் வாங்கலாங்கிற யோசனை இருக்கும். ஆனால் அப்படி அந்த வேல் வாங்குறதுக்கு நல்ல நாள் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த வைகாசி விசாக திருநாளை விட ஒரு சிறப்பான நாள் அமையவே முடியாது. அதனால வேல் வாங்குவது அப்படிங்கிறது இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு செய்துக்கோங்க.
புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வைகாசி விசாகம் நமக்கு பொன் பொருள் சேர்க்கை ஏற்படணும், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கெட்ட சக்தியினுடைய தாக்கமும் வேறு இருக்கப்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வேல் வாங்குவதற்கு சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தா புதன்கிழமை நாளில் வரக்கூடிய புதன் ஹோரை நேரம். மதியம் ஒன்று டு ரெண்டு அப்படிங்கிற இந்த புதன் ஹோரை நேரத்தில் நீங்கள் வேலை வாங்கிட்டு
மாலை நேரத்தில் வழிபாடு அனைத்துமே செய்யும் பொழுது மூன்று முக்கியமான பொருட்களை கொண்டு அபிஷேகம் மேற்கொண்டு வேல் வைத்து வழிபட்டாலே போதும். கண்டிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் தீரும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். இப்போ ஒருவேளை வெள்ளி வேல் வாங்க முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம பித்தளை வேல் கூட வாங்கிக்கலாம். அதனால தவறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் மாலை நேரத்துக்கு முன்பாக அந்த வழிபாடுகள் அனைத்துமே செய்வதற்கு முன்பாக ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்து நல்ல நேரத்தில் நீங்கள் வேல் வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக மூன்றாவது பொருள். இந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம வாங்கி வச்சாலே போதும், கண்டிப்பாக நம்ம வீட்டில் செல்வ செழிப்பானது ஏற்படுவதில் சந்தேகமே இல்லை. அப்படி என்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெல்லம். வெல்லம் அப்படிங்கிறத வைத்து நம்ம வீட்டில் மாலை நேர வழிபாட்டின் பொழுது நெய்வேத்தியங்கள் அனைத்துமே செய்யறதுக்காக தனியாக வாங்குங்க. முருகப்பெருமானுடைய வழிபாடுகளை வைப்பதற்காகவும் தனியாக நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்குற ஒரு கிலோ இல்லைன்னா அரை கிலோ எப்படி இருந்தாலும் சரி கொஞ்சமாக நீங்கள் பூஜைக்காக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய வெல்லத்தில் இனிப்பு செய்து வைத்து வணங்குவது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். மாலை நேரத்தில் நெய்வேத்தியங்கள் செய்யும் பொழுது திணை சேர்த்து செய்யக்கூடிய நெய்வேத்தியம் எதுவாக இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த தானியங்களில் ஒன்றாக சொல்லப்படக்கூடியது தான் திணை. திணை பாயாசம், திணை பொங்கல் எதுனாலும் செய்யுங்க. ஆனால் வெல்லம் சேர்த்து கட்டாயமாக செய்யும் பொழுது கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்ததாக நான்காவது பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் பூஜைகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நிறைய வாசனையுள்ள மலர்கள் அனைத்துமே வாங்குவோம். இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நான் சொல்லக்கூடிய வாசனை மலரை வாங்கி வைத்து வழிபாடு மேற்கொண்டாலே போதும், கண்டிப்பாக வீடுகளுக்கு முருகப்பெருமான் ஓடோடி வருவார். அப்படி என்ன மலர் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா முல்லை மலர். முல்லை மலர் வாங்கி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தது ஐந்தாவது பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் துவரம் பருப்பு. துவரம் பருப்பை நீங்கள் வாங்குறதோடு மட்டும் இல்லாமல் வீட்டு பூஜை அறையில் கொஞ்சமாக கிண்ணத்தில் போட்டு வைத்து வணங்குங்க. அதே மாதிரி துவரம் பருப்பை வைத்து எந்த குறிப்பிட்ட விஷயங்களை இந்த வைகாசி விசாக திருநாளன்னைக்கு செய்யும் பொழுது செல்வ செழிப்பானது ஏற்படும் அப்படிங்கிறதுக்குண்டான முழு விளக்கப்பதிவை கூடிய விரைவில் தரேன். ஐந்தே பொருட்கள் தான். இதை நீங்கள் வாங்கி வைத்து வழிபாடு மேற்கொண்டாலே போதும், முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளும் கிடைக்கும். வீட்டில் என்னன்னைக்குமே செல்வ செழிப்பானது ஏற்படும். இப்போ நான் சொன்ன பொருட்களில் ஒரு சிலருடைய வீடுகளில் வேல் கண்டிப்பாக இருக்கும். அதனால் புதுசாக வேல் வாங்க வேண்டியது கிடையாது. வேல் வைத்திருக்கக்கூடியவர்கள் இல்லை புதுசாக வேல் வாங்கக்கூடியவர்கள் மாலை நேரத்தில் எந்த குறிப்பிட்ட பொருட்களை கொண்டு வேலிற்கு அபிஷேகம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத இப்போ பார்த்துக்கலாம். முதல் பொருள், நமக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் தீரணும், வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய கெட்ட சக்தியினுடைய தாக்கம் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வேலிற்கு நம்ம பால் அபிஷேகம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இரண்டாவதாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன் சுமை தீரணும், செல்வ செழிப்பானது ஏற்படணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சந்தனத்தோடு நீங்கள் பன்னீரை சேர்த்து குழைத்து அபிஷேகம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
அடுத்ததாக மூணாவது பொருள் பஞ்சாமிர்தம். பல வகைகள் என்னெல்லாம் வைத்திருக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே சேர்த்து பிசைந்து கொஞ்சம் வெல்லம், தேன் இது அனைத்தையுமே கலந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வீட்டிலேயே எளிமையான முறையில் பஞ்சாமிர்தம் தயாராகிடும். அப்படி அந்த பஞ்சாமிர்தத்தை கொண்டு வேலிற்கு அபிஷேகம் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருளானது பரிபூரணமாக கிடைக்கும். எளிமையான முறையில் நம்ம வைகாசி விசாக திருநாள் அன்னைக்கு விரதம் மேற்கொண்டு வழிபாடு செய்தாலே போதும், நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். விரதம் காலை நேரத்தில் நீங்கள் தொடங்கிடலாம். விரதம் இருக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் முருகப்பெருமானை மனதில் நினைத்து வழிபாடு மேற்கொண்டாலே போதும், நிச்சயமாக முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த நாளன்னைக்கு நான் சொன்ன தான தர்மங்கள் அனைத்துமே செய்யுங்க. கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு முன்னேற்றகரமான சிறப்பான வாழ்க்கையை வாழ்வதில் துளியும் சந்தேகமே இல்லை.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா வடிவேலன் அவதரித்த திருநாளாம் இந்த வைகாசி விசாகத்தினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த குறிப்பிட்ட நாளானது நமக்கு பொன் பொருள் சேர்க்கைக்கு ஆதார நாளாய் விளங்கக்கூடிய புதன்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதால எந்த மாதிரியான மங்கள பொருட்களை வாங்கி வைக்கணும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அளவில்லா பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.